காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட நெய்யாடுபாக்கம் கிராமத்தில் கிபி 11ஆம் நூற்றாண்டை சார்ந்த பழமையான அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மாள் சமதே பிரிதிகெங்கீஸ்வரர் சிவன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற்று 12 ஆண்டுகளான நிலையில் ஊர் பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் ஆலய அருங்காவலர் குழுவினர் ஆலயத்தில் புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டு அப்பணிகள் முடிவுற்ற நிலையில் இன்று மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த 2 நாட்களாக யாகசாலையில் விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை, தனபூஜை, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, பூர்ணாகிதி, யாகசால பூஜை, தீபாராதனைகள் உள்ளிட்டவை நடைபெற்றதைத் தொடர்ந்து இன்று சிவாச்சாரியர்கள் தலைமையில் மேலதாளங்கள், சிவவாத்தியங்கள் முழங்கிட யாகசாலையிலிருந்து கலசம் புறப்பட்டு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து ஆலயத்தின் விமான கோபுரத்தில் பூஜிக்கப்பட்ட கலசத்திலிருந்து புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடந்தேறியது. பின்னர் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு பக்தர்களின் மேல் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் நெய்யாடுபாக்கம் கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர்.